ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. Pongal தின நல்வாழ்த்துக்கள். மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள். மகர சங்கராந்தினாலே பொங்கல் தான். பொங்கல்னாலே ஒரு சந்தோஷங்கள் தான். தை மாதத்திலே முதல் தேதியிலே வரக்கூடியது பொங்கல் திருவிழாவாகும். இது உழவர்களுக்கு முக்கியமான ஒரு நன்னாள். விவசாயம் பண்ணவருக்கெல்லாம் ரொம்ப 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 விசேஷமான ஒரு நன்னாள். பொங்கலுக்கு முதல் நாள் போகி பண்டிகை. பழையது புதிது பிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதுக்கு தான் கெட்ட எண்ணங்களை தவிர்த்து நல்ல எண்ணங்கள் வரணுங்கிறதுக்காக தான் போகி பண்டிகை என்று சொல்லக்கூடியதை கொண்டாடப்படுகிறது. அதுக்கு தான் அந்த பழைய துணியெல்லாம் வச்சு அன்றைக்கி எரிஞ்சு விடுவாங்க, வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி. மறுநாளைக்கு பொங்கல் திருவிழா. பொங்கல் திருநாளில் உத்தராயண புண்ணிய காலத்திலே வரக்கூடியது. ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம், தை மாதம் உத்தராயண புண்ணிய காலம். இறைவனுக்கு உகந்த ஒரு நாள். மகர மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகரம் என்றால் தை மாதம். அந்த மகர மாதம் என்பது இறை வழிபாடுக்கு ரொம்ப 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 உகந்த ஒரு மாதமாகும். ஆடி என்பது தட்சிணாயனத்திலே எப்படி முக்கியமோ அதே மாதிரி தை மாதம் மகர மாதங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நன்னாளாகும். முதல் நாள் வரும்போது இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் முதல் நாள் தான் முதல் தை. எப்போ வந்தாலும் தை 1ஆம் தேதி தான் பொங்கல் வரும். சூரிய பகவானுக்கு உகந்த நாள். சூரிய வழிபாடு செய்வது உன்னதமான ஒரு பலன். கார்த்தால ஏந்திருந்த உடனேயும் குளிச்சுட்டு வீடுகளை சுத்தம் செய்து பூஜை ரூமெல்லாம் சுத்தம் பண்ணி, அதாவது ஒன்று மஞ்சள் விநாயகரோ அப்படி இல்லைன்னா சாணி விநாயகரோ வச்சு விநாயகர் படைச்சி அதில் அருகம்புல் வச்சு ஒரு செங்கல்லிலேயோ அல்லது ஒரு பலகைக்கட்டையிலேயோ போட்டு பக்கத்திலே கோலத்தினாலே சூரியனும் சந்திரனும் படம் போட்டு அதற்கு வரும்போது புஷ்பங்கள், வாசனை புஷ்பங்களும் சந்தனங்களும் சாற்றி பொங்கல் பானை வைத்து பொங்கப்பானை வச்சு அந்த பொங்கப்பானையில் மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து இதெல்லாம் வச்சு கட்டி பொங்கலிட்டு அதை பள்ளையம் என்பது போல நுனி இலையிலே போட்டு வடபாயசங்கள், சர்க்கரை பொங்கல்கள், கரும்பு, வாழைப்பழங்கள் இதெல்லாம் வச்சு நைவேத்தியங்கள் செய்து அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செய்து தீபாராதனை செய்து அந்த சக்கரை பொங்கலை காகத்துக்கு வைத்து அடுத்தது நம்மளுடைய சாப்பாடெல்லாம் சாப்பிட்லாம். ஆலய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சூரிய பகவானுக்கு சூரியனார் கோயில் செல்வதோ அல்லது நவக்கிரகத்திலே சூரியனுக்கு போய் ஒரு அர்ச்சனை செய்து வருவதோ, சூரிய வழிபாடு செய்வதோ, அன்னைக்கு சூரிய நமஸ்காரம் செய்வதோ ரொம்ப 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 முக்கியமான ஒரு நல்ல நாளாகும். அது ஒரு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். மறுநாள் கோபூஜைக்கு உகந்த நாள், மாட்டுப்பொங்கல் என்று சொல்வார்கள். அந்த கோபூஜைகள் செய்வது, மாடுகளெல்லாம் யார்ட்டையும் இல்லாதவா வரும்போது வீட்டிலேயே ஒரு கோமாதா படம் வாங்கி வச்சு அந்த கோமாதாவுக்கு அர்ச்சனைகள் செய்து சித்திரான்னங்கள் நைவேத்தியங்கள் செய்து எல்லா பிரசாதங்களும் நைவேத்தியங்கள், புளி சாதம், தயிர் சாதம், இதேமாதிரி சில சித்திரான்னங்கள்லாம் நைவேத்தியங்கள் செய்து அதை இறைவனுக்கு படைத்து காக்காய்க்கு ஆகாரம் சூடுவதும் நல்ல ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. அப்பேற்பட்ட உன்னதமான மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வாகனங்கள் எங்கே இருக்கோ, மாடுகள் எங்கே இருக்கோ அந்த மாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பதும், பில் வாங்கி கொடுப்பதும், வைக்கோல் வாங்கி கொடுப்பதும் இதெல்லாம் ஒரு உன்னதமான ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. பேர்பட்ட இந்த நன்னாளிலே இறை வழிபாடு செய்வது உன்னதமான ஒரு பலனை கொடுக்கும். பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.